வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். மதிமா யூடியூப் சேனல்
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
I'm nobody's tool. I'm nobody's tool. Hey, me? Not so easy to fool. Not so easy to fool. To twist and turn you. Ha! It's easy to fool you. Catch me if you can. Come try, oh my woman. என்னை ஏய்ப்பதற்கும் சாய்ப்பதற்கும் யார் நினைத்தும் ஆவதில்லை வீண்தான். என்னை ஏய்ப்பதற்கும் சாய்ப்பதற்கும் யார் நினைத்தும் ஆவதில்லை வீண்தான். கள்மயக்கம் பெண் மயக்கம் என்னவென்று கண்டதில்லை நான். கள்மயக்கம் பெண் மயக்கம் என்னவென்று கண்டதில்லை நான். That's the name of game. Oh yeah, that's the name of game. Just to tease and trick. <laughs> Just to tease and trick. Let's see who wins the fame. Come, get me pretty quick. அந்தரங்கம் என்னவென்று கண்டு கொள்ள வந்தவன் நான் இன்று.
யார்கிட்ட விளையாடுற?
நீங்க?
நான் தான். புரியுதா யாருன்னு? இருட்டு உருவத்தை தான் மறைக்கும், உண்மையை மறைக்காது. என்ன யோசனை? வெளிச்சத்துக்கு வர்றது. பூமியை தோண்டி தங்கத்தை கூட சுலபமா எடுத்துலாம் போல் இருக்கு. உன்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஐயோ பாவம், அடிப்படை இல்லாத பட்டமும் அஸ்திவாரம் இல்லாத கட்டிடமும் அதிக நாள் நிலைக்காது. கூடி சீக்கிரத்துல உன்னை அனுப்ப வேண்டிய இடத்துக்கு இந்த நாடு அனுப்பி வச்சு.
இனிமே யாராவது.